வணக்கம், கிச்சாஸ் ஃபார்மிங்காக ஹேமலதா பாலகிருஷ்ணன். இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது, நோய் நொடி இன்றி ஆனந்தமாக வாழணுமா அப்படின்னா உங்கள் வீட்டு தோட்டத்தில் கட்டாயமாக கத்திரி செடியை கட்டாயம் நடுங்க. ஆமாங்க, இதனுடைய மருத்துவ பயன்களை கேட்டிங்கன்னா அசந்து போயிடுவீங்க. புற்றுநோய் வராமல் காக்கிறது, நினைவாற்றலை அதிகரிக்க செய்கிறது, சிறுநீரக கற்களை கரைக்கிறது, உடல் பருமனை குறைக்கிறது, இதய நோய்களை தடுக்கிறது, அப்புறம் அந்த வாத நோய், ஆஸ்துமா, அப்புறம் வந்து அந்த மலச்சிக்கல், அப்புறம் குரல் கரகரப்பு, அப்புறம் இது மாதிரி பல நோய்களை சொல்லிக்கிட்டே போகலாங்க. அத்தனை நோய்களை சரி செய்கிற ஆற்றல் இந்த கத்திரிக்காய்க்கு உண்டு. விட்டமின் ஏ, விட்டமின் சி கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆனால் விட்டமின் பி இதில் ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. நார் சத்து, நீர் சத்து எல்லாம் இருக்கிறதுனால எடை குறைக்க அது உதவுது, மலச்சிக்கலை நீக்குது. விட்டமின் சி அப்புறம் வந்து இரும்பு சத்து இதனால் இருப்பதனால இது வந்து சளி, இருமலை இதெல்லாம் போக்குது, நரம்புக்கு வலுவை தருது. ஆன்டி ஆக்சிடென்ட் இருக்கிறதுனால கொழுப்பை கரைக்கிறது உதவுது. அது மட்டும் இல்லை, இந்த ஊதா நிறத்தில் இருக்கிற அந்த கத்திரிக்காயில் ஆந்தோசைனின் அந்த ஆக்சிஜனேற்றத்தை கொண்டிருக்கிற புற்றுநோய் வராமல் காக்கின்ற தன்மை கொண்டிருக்கிறது. கத்திரிக்காயில் கொஞ்சமாக கால்சியம் சத்தும் இருக்குது. அதனால் வந்து எலும்பினுடைய ஆரோக்கியத்துக்கு இது வழி வகுக்கிறது. வாங்க, இந்த ஆடி பட்டத்துக்கு கத்திரிக்காயை கண்டிப்பாக நம்ம வீட்டு தோட்டத்தில் நடலாம். வாங்க, நான் இந்த வீடியோவில் எங்கள் வீட்டில் போன தடவை வளர்த்த அந்த கத்திரிக்காய் செடியிலிருந்து எடுத்த விதையில் எப்படி நான் கத்திரிக்காயை நாற்று போட்டு அதை எப்படி நடுறேன் அப்படிங்கிறது தான் நான் அந்த வீடியோவில் காட்டிருக்கேன். வாங்க பார்க்காங்க. போன வருஷத்து விளைஞ்ச பாருங்கள், இந்த கத்திரிக்காய் செடியிலேருந்து நல்லா விதைய காயை முத்த விட்டு அதிலேருந்து விதை எடுத்து அதை பதப்படுத்தி அதை தான் இந்த வருஷம் போட்டோம். போட்டது ரொம்ப நல்லா அருமையாக வந்திருக்கு. அதை தான் நான் இப்போது இந்த வீடியோவில் எப்படி நாங்கள் போட்டோம் அப்படிங்கிறத நான் உங்களுக்கு விவரமாக காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அடிப்பட்டத்துக்கு ஏற்கனவே நாற்று நட்டு போட்டிருக்கிற வீடியோ பார்க்காதவங்க கண்டிப்பாக போய் பாருங்கள். கத்திரிக்காய் நல்லா முத்தி பழுத்த பிறகு அதை நல்லா பழுக்க விட்டுருவோம். பழுக்க விட்டு தான் நாங்கள் அதை பறிப்போம். இப்போ பாருங்கள், இதெல்லாம் விதைக்காக நான் விட்டுருக்கேன். இது மாதிரி நிறைய விட்டுருக்கேன். இப்போது அதில் ஒன்றே ஒன்று உங்களுக்காக நான் எப்படி எடுத்தோம் அப்படிங்கிறத காட்டு. இது வந்து நல்லா பழுத்து போனது, பழுத்து அப்படியே இதாகிடுச்சு. இப்போ இதிலேருந்தும் நம்ம விதை எடுக்க போகிறோம். செடியிலே நல்லா இது பழுத்துடுச்சு. இப்போ பாருங்கள், இதை அப்படியே எடுத்து தண்ணியில் போட்டு நல்லா பிசைஞ்சிட்டு அப்படியே அந்த தண்ணியை சுத்தமாக இருத்தி ஒரு 5-6 தடவை வடிகட்டிடுறேன். வடிகட்டிட்டிங்கன்னா அதில் இருக்கிற அந்த தோல் அந்த சதைப்பத்து எல்லாமே தண்ணியில் கரைஞ்சிரும். பாருங்கள், நல்லா தண்ணியில் கரைஞ்சிடுச்சு. இதுக்கப்புறம் இதை வந்து நான் வடிகட்டியில் ஒரு 2-3 தடவை வடிகட்டி எடுத்தேன். எடுத்த பிறகு பார்த்தோம் வந்து சுத்தமான அந்த கத்திரிக்காய் விதை நல்லா கிடைக்கும். இப்போ பாருங்கள், அது மாதிரி தான் வடிகட்டி நான் இப்போ அதை எடுத்துட்டேன். எடுத்துட்டு ஒரு தட்டில் அப்படியே பரத்திட்டு அதை கொஞ்ச நேரம் அப்படியே வெயிலில் அப்படியே காய வச்சுட்டேன். காய வச்சுட்டு அதை விதையை எடுத்து தான் நாங்கள் இப்போ ஆடிப்பட்டத்துக்கு விதைச்சோம். உடனே அதை ஈரம் நல்லா காயிற வரைக்கும் நல்லா வெயிலில் காய வச்சுட்டேன். வச்சுட்டு அதை அப்படியே அதை எடுத்துகிட்டு வந்து ஆடிப்பட்டத்துக்கு விதைச்சிட்டேன். ரொம்ப அற்புதமாக நல்லா வளர்ந்துருக்கு. இந்த கத்திரிக்காய் விதையை நல்லா காஞ்சிருக்கு. இப்போது நாம் இதை தான் ஆடிப்பட்டத்துக்கு மண் நல்லா தொழு உரம் நல்லா ஒரு வருஷத்துக்கு மேலே மக்குனது அதையும் இதில் கலந்துருக்கோம். அப்புறம் வந்து இலை தழையெல்லாம் நல்லா கேனில் அப்பப்போ மக்க வச்சு அந்த அதையும் இதில் கலந்துருக்கோம். அப்புறம் வந்து செம்மண், அப்புறம் வந்து தோட்ட மண், இது எல்லாமே இதில் கலந்து வச்சுருக்கோம். இது தான் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி குட்டி குட்டியாக ஒரு கவரில் தான் நாங்கள் இப்போ போட போகிறோம். போட்டு அதில் இது வந்து கொக்கோ பிட்டு மேலே அதை மூடுறதுக்காக. இப்போ இதை வந்து நாங்கள் பாருங்கள், இந்த கவரில் போட்டுட்டு மண் எடுத்துகிட்டு கொஞ்சம் அதை அந்த கோகோ பிட் போடுறதுக்காக கொஞ்சம் இடம் விட்டுட்டு இப்போ அந்த விதையை சும்மா கொஞ்சம் ஒரு 4-5 விதையை அதில் அப்படியே போட்டுட்டு அதுக்கு மேலே இந்த கொக்கோ பிட்டை போட்டு கொஞ்சமாக அப்புறமா நல்லா லேசாக அந்த ஸ்ப்ரேயரில் தண்ணியை தெளித்து விட்டுரும். இப்படி தான் நாங்கள் வந்து நாற்று போட்டோம். ஏன்னா நாங்கள் அந்த கீழே எல்லாம் போடலை. போட்ட மண்ணே வந்து ரொம்ப களிப்பு மண்ணாக இருந்தது. அதாவது ஒன்றுமே விதைக்க முடியாத அளவுக்கு இருந்தது, பயிர் வராத அளவுக்கு. ஆனால் இப்போ நாங்கள் அதை ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி நிறைய அந்த வாழை மட்டை, அப்புறம் வந்து இந்த இலை தழையெல்லாம் போட்டு போட்டு அது மேலே மக்க வச்சு மக்க வச்சு இப்போது மண் நல்லா இருக்குது. அதனால கூட நான் தரையில் சில செடி கொடிகளை வச்சு அதை காமிச்சிருக்கேன். அதனுடைய வீடியோவும் நான் அடுத்த இதில் கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா அதுவும் ரொம்ப நல்லா இப்போ வந்திருக்கு. மண் இப்போ நல்லா சாஃப்டாக வந்திருக்கு. அதனுடைய தன்மை வந்து இளகி நல்லா இருக்குது. இப்போ வந்து நாங்கள் வந்து இப்போ தொட்டியில், அதாவது கேனில் தான் நாங்கள் இப்போது இதில் வளர்ந்த பிறகு இதிலேருந்து எடுத்து நாங்கள் வைக்க போகிறோம். எல்லாமே இந்த கத்திரிக்காய் விதையை போட்டு அது மேலே வச்சுருக்க இதை இப்போ இதுக்கு தான் கொஞ்சம் ஸ்ப்ரேயரில் அப்படியே கொஞ்சமாக தினம் தண்ணி விட்டுக்கிட்டே வரேன். தண்ணி விட விட அது ஒரு 20 நாள்லேருந்தே நல்லா விதையிலேருந்து அந்த முளைப்பு வர ஆரம்பிச்சது. ரொம்ப நல்லா எல்லாமே நம்ம போட்ட அத்தனை விதையுமே நல்லா முளைச்சி வந்திருக்கு. இதில் வந்து 6 இலைக்கு மேலே வந்த பிறகு தான் நான் வந்து அதை எடுத்து கேனில் வைக்க போகிறேன். விதைகள் வந்து உலர்ந்து போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் நாங்கள் இப்போ மேலே வந்து கோகோ பிட்டு தூவியிருக்கோம். தூவிட்டு இதுக்கு இப்போ நான் தண்ணி விட்டனால அந்த ஈரம் அதில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஸோ விதை வந்து உலர்ந்து போகாது. நான் அந்த ஈரத்தன்மையில் நல்லா முளைப்பும் நல்லாயிருக்கும். அதனால தான் மேலே பாருங்கள் கோகோ பிட் தூவி வச்சுருக்கேன். இப்போ பாருங்களேன், இது 2 இலை விட்டுருக்கு பாருங்கள். இது எல்லாமே இப்போது 15 நாள் ஆயிருக்கு. இப்போ நான் இது இன்னும் ஒரு 6 இலை விட்டதும் தான் அதை எடுக்க போகிறேன். பாருங்கள், பார்க்க நான் போட்ட அத்தனை விதையுமே நல்லா முளைச்சிருக்கு அருமையாக. பாருங்கள் எவ்வளோ நல்லாயிருக்கு. இது வந்து இயற்கையான முறையில் ஆர்கானிக் முறையில் வளர்த்த செடியிலேருந்து உண்டாக்கின விதை அற்புதமாக வந்திருக்கு. இது பாருங்கள், இப்போது நல்லா ஒரு 6 இலை விட்டுடுச்சு. இப்போது இதை தான் நான் பறித்து இந்த கேனில் நட்டிருக்கேன். இந்த கேனில் தான் அந்த நாங்கள் ரெடி பண்ண அந்த உரம், இயற்கையாக ரெடி பண்ண அந்த மண் கலவை போட்டு அதில் வச்சுருக்கிற செடி பாருங்கள், ரொம்ப நல்லா வளர்ந்துருக்கு. கத்திரிக்காய் சூப்பு செஞ்சு சாப்பிட்லாம். ரொம்ப அருமையான சத்து நிறைஞ்ச ஒன்று. அதை நான் வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன், மறக்காமல் பாருங்கள், பயன் பெறுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நிச்சயமாக உபயோகமாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற ஆலை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு ஒரு வீடியோவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன்.